வணக்கம் அண்ட் welcome to Samaithu Saapidalam YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்த்தியான soup recipe தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டுருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இந்த soup recipe எப்படி செய்யலாம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய்ட்டு பார்க்கலாம். இந்த Rahi soup செய்கிறதுக்கு நான் எடுத்துருக்கிற வெஜிடபிள் பார்த்தீங்கன்னாக்கா கேரட், பீன்ஸ், கொஞ்சம் முட்டைகோஸ், அதுக்கப்புறம் ஸ்வீட் கார்ன், பச்சை பட்டாணி, ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே கொஞ்சம் இஞ்சி, ஒரு 4-5 பல் பூண்டு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து பச்சை மிளகாய் வந்து ஆப்ஷனல் தான். நான் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னாக்கா ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த பச்சை பட்டாணியும் ஸ்வீட் கார்னும் சேர்த்து இந்த சூப் செய்கிறப்போ டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். இந்த பட்டர் மெல்ட் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். கூடவே நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் சேர்த்துட்டு இந்த வெங்காயமும் லைட்டாக வதங்கட்டும். ரொம்பலாம் வதக்க தேவையில்ல, லைட்டாக வதங்கினா போதும். பச்சை மிளகாய் தேவைப்பட்டதுன்னா சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம அந்த பீன்ஸ்லாம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ பீன்ஸு, கேரட்டு, பட்டாணிலாம் ஃபஸ்ட்டு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம முட்டைகோஸும் ஸ்வீட் கார்னும் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற வெஜிடபிள்லாம் பார்த்திங்கன்னா பாதி அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கணும், ஃபுல்லாக வந்து வேக வைக்கக்கூடாது. அதே மாதிரி இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து இதை நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். நீங்கள் மிளகு சீரகத்தை மிக்சியில் கூட பொடிச்சு எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி வந்து உரலில் இடித்து எடுத்துக்கிறேன். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ராகி மாவு எடுத்து தண்ணியில் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம், கட்டி இல்லாமல். இப்போ நீங்கள் ராகி மாவு வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போது நான் ரெடி பண்ணுற இந்த சூப் பார்த்திங்கன்னா 2லேருந்து 3 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். இப்போது இது லைட்டாக வந்து கொதி வர ஆரம்பிச்சிருக்குது. இதுக்கு மேலே நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த ராகி மாவை சேர்த்துட்டு தண்ணி வேணுன்னா கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா தண்ணியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது வந்து வேக வேக கொஞ்சம் கட்டியாகிடும். ஸோ இந்த மாதிரி வந்து தண்ணி தாராளமாக சேர்த்துட்டு இது வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் இது வந்து நல்லா கொதிக்கட்டும். ராகி மாவு வெந்ததுக்கப்புறம் அதோடைய கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகும். இதுக்கு உப்பு தேவைப்பட்டதுன்னா இன்னும் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது மேலே பார்த்திங்கன்னா நல்லா இது மாதிரி கலர் மாறிட்டு நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மிளகு ஜீரகம் பொடியை இதில் சேர்த்துக்கலாம். இந்த ராகி மாவோடைய கலர் நல்லா சேஞ்சாக இருக்குது பாருங்கள். இது நல்லா வெந்துருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் உங்கள்கிட்ட கொத்தமல்லி இலை, புதினா இலை இருந்ததுனாலும் ஒரு கொத்து அளவுக்கு சேர்த்துட்டு இது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த சூப் சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லை, உடம்புக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. இது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சிலருக்கு புளிக்க வச்சு செய்கிற ragi kozh வந்து உடம்புக்கு ஒத்துக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி சூப் மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்கள். வெயிட் லாஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பிரேக்ஃபாஸ்ட்டாக இதை வந்து எடுத்துக்கலாம். ரொம்பவே வந்து ஒரு சூப்பரான ரிசல்ட்டை கொடுக்கும் இது. ஸோ இந்த மாதிரி Rahi soup நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்திருக்கு சொல்லிட்டு கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்த இந்த Rahi soup recipe உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். Rahi soup வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டிருக்கிற மற்ற ரெசிபிஸ் வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள். வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங். Thank you.